நமது இந்தியாவின் DRDO அல்லது டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன் என்ற நிறுவனத்தின் பாகமான கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நிறுவனம் இந்தியாவிற்காக ஒரு ஜெட் என்ஜின் உருவாக்கும் பொறுப்பை ஏற்று செயல்படுத்திக் கொண்டிருப்பது அனைவரும் அறிந்ததுதான். ஆனால் இது மிக படு ரகசியமாக தனித்துவமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போதைய தகவலின்படி 110 நியூட்டன் த்ரஸ்ட் ப்ரொடியூஸ் செய்கின்ற ஒரு என்ஜினை உருவாக்கும் முயற்சியில் தான் மிக தீவிரமாக இருக்கிறது இந்த நிறுவனம். இது AMC என்ற 5.5 அல்லது 6th generation என்று கருதப்படுகின்ற போர் விமானமான AMCக்காகத்தான் இது முயற்சியில் இருப்பதாகவும் சொல்கிறது. இந்த இன்ஜினை பயன்படுத்துவதற்கு இது முயற்சிக்கிறது. அதே வேளையில் வெறும் 110 நியூட்டன் த்ரஸ்ட் திறனோடு நிற்காமல் எதிர்காலத்தில் அதன் தேவைக்கு ஏற்பவும் எதிர்கால அத்தியாவசியத்தை பொறுத்தும் 125 145 நியூட்டன் த்ரஸ்ட் திறன் கொண்டதாக இவற்றை மேம்படுத்துவதற்கு ஏதுவானதாகவும் இந்த என்ஜின் இருக்க வேண்டும் என்றும் இந்தியாவும் DRDOவும் கருதுகிறது. எனவே அதற்கான வழிகாட்டுதலை இந்த அதாவது கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்டிற்கு இந்தியாவும் DRDO நிறுவனமும் அளித்திருக்கிறது. இந்தியாவின் Su-30 MKI என்ற சிறந்த போர் விமானம் இந்தியாவிற்கு சுமார் 250ற்கு மேல் இந்திய படையில் இருக்கிறது. இது 2045 2050 ஆகும்போது இது பழையதாகும் என்பதும் இவற்றை மாற்றி புதியவை சேர்க்கப்பட வேண்டிய நிர்பந்தம் வரும் என்பதும் இந்தியாவின் கணக்குகள் சொல்கின்றன. எனவே புதியவை சேர்க்க வேண்டிய ஒரு சூழல் வரும்போது நமது தயாரிப்பான அதாவது முழுக்க முழுக்க என்ஜின் உட்பட இந்தியாவின் தொழில்நுட்பத்தில் உருவாக்கி படையில் சேர்ப்பதுதான் இந்தியாவின் மிக முக்கிய நோக்கமாக இருக்கிறது, இலக்காக அது செயல்படுகிறது. அதற்கான ப்ராஜெக்ட் அல்லது திட்டம்தான் இந்த AMC Mark 1 and Mark 2. இது மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதிலும் DRDO மிக கவனமாக இருக்கிறது. அதற்காகத்தான் இந்த 110, 125, 145 என்றெல்லாம் திட்டம் போட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மட்டுமல்ல, தற்போது நம்மிடம் பூம்பர் விமானங்கள் எதுவும் இல்லை என்பதுதான் உண்மை. அமெரிக்காவிடம் இந்த மிக சக்தி வாய்ந்த இந்த பூம்பர் விமானங்கள் உண்டு என்பதும், ரஷ்யாவிடம் இருக்கிறது என்பதும், சீனா முயற்சித்துக் கொண்டிருக்கிறது என்பதும் உலகறிந்த உண்மை. உலகிலேயே ஸ்டெல்த் கேபபிள் உள்ள பூம்பர் போர் விமானம் யாரிடம் இருக்கிறது என்று கேட்டால் சந்தேகமே இல்லாமல் அமெரிக்கா தான். சீனா இது உருவாக்கும் முயற்சியில் இருக்கிறதே தவிர இதுவரையும் அது முழுமையடையவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவிடம் V2 spirit பூம்பர் விமானங்கள் உள்ளது போல ரஷ்யாவிடமும் Tu-160 என்ற பூம்பர் விமானங்கள் உண்டு. இந்தியா இதுவரை பூம்பர் விமானங்கள் பற்றி யோசிக்க கூட இல்லை என்பதுதான் உண்மை. காரணம், பாகிஸ்தான், சீனா போன்ற நம்முடைய எல்லை பங்கிடும் எதிரிகளின் பலம் அறிந்து நம்மை தாக்க வந்தால் அல்லது அவர்களுடன் மோத வேண்டிய நிலைமை ஏற்பட்டால் எப்படி சமாளிப்பது என்ற யோசனையில் தான் நமது திட்டங்களும் தயாரிப்புகளும் வெளியிலிருந்து அல்லது வெளிநாடுகளிலிருந்து வாங்குவதும் எல்லாமே இருக்கிறது என்பதுதான் உண்மை. அப்படித்தான் இதுவரையும் இருந்தது. மிகவும் செலவு கொண்ட மிக சிக்கலான தொழில்நுட்பத்தை கொண்ட ஸ்டெல்த் கேபபிலிட்டி உள்ள போர் விமானங்கள் தயாரித்து உலக போலீசாக எண்ணும் ஒன்றும் இந்தியாவிற்கு இல்லை. மட்டுமல்ல, அந்த சூழலும் பொருளாதாரம் கூட இந்தியாவிற்கு சாதகமாக இல்லை. மிகச் சீக்கிரமாகவோ விரைவாகவோ அதை செயல்படுத்துவது என்பது அவ்வளவு எளிதானதும் இல்லை. தற்போது சீனா பாகிஸ்தானை எப்படி சமாளிப்பது, அவர்களை சமாளித்து நமக்கு எப்படி முன்னோக்கி செல்ல முடியும் அல்லது அவர்களை அச்சுறுத்தி எப்படி தடுத்து நிறுத்த முடியும் என்பதைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நமது அக்னி ஏவுகணை வரிசையில் வருகின்ற கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணைகள் வர நிறைய நமக்கு இருப்பதால் அதுவே ஒரு ஆறுதலாக இந்தியா நினைக்கிறது. ஆக மிக செலவும் தொழில்நுட்ப திறனும் தேவைப்படுகின்ற பூம்பர் விமானங்கள் தற்போதைய நிலையில் நமக்கு தேவைதானா என்ற ஒரு கேள்வியோடு நிற்கும் போதுதான் ரஷ்யாவே அவர்களுடைய Tu-160 என்ற 12,300 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கின்ற பூம்பர் விமானத்தை இந்தியாவிற்கு தரலாம் என்று முன்வந்தார்கள். அதை இந்தியா வாங்க வேண்டுமா வேண்டாமா என்பதெல்லாம் ரகசியமாகவே இருக்கிறது. பூம்பர் விமானங்கள் எனும்போது அமெரிக்காவே மிக மிக பவர்ஃபுல்லான 3ம் 4ம் என்ஜின்கள் அந்த பூம்பர் விமானங்களில் பயன்படுத்துகிறது. அதிக ஆயுதங்களும் எரிபொருளும் கொண்ட அதிக எடையை சுமந்தபடி நீண்ட தூரம் பறக்கும் திறன் கொண்டதாக பூம்பர் விமானங்கள் இருக்க வேண்டும் என்பது அதன் அடிப்படை விதி. எதிரியின் கண்ணில் மண்ணை தூவி அவனுக்கு போக்கு காட்டி பாய்ந்து பறந்து தாக்குதல் நடத்தும் திறனும் அந்த விமானத்திற்கு இருக்க வேண்டும். அதற்கேற்ற தொழில்நுட்பமும் திறனும் கொண்டதாக அந்த விமானம் இருக்க வேண்டும் என்பதும் இதன் அடிப்படை விதிகளில் மற்றொன்று. ஆக இந்தியாவும் இப்படிப்பட்ட ஒரு விமானத்தை தயாரிக்க வேண்டும் என்ற ஆசை இல்லாமல் இல்லை. அதற்கான சில முயற்சிகளும் எடுக்கிறது. ஆனால் காலப்போக்கில் படிப்படியாக நாம் அதை அடைய வேண்டும் என்பதிலும் இந்தியா குறியாக இருக்கிறது. ஆக இந்தியா தற்போது போடும் திட்டம் 10 முதல் 15 டன் வெடிப்பொருள் அல்லது ஆயுதங்கள் சுமந்து செல்லும் ஸ்டெல்தி ஃபைட்டர் பூம்பர் ஹைபிரிட் ஆன போர் விமானங்களை உருவாக்க வேண்டும் என்று இந்தியா நினைக்கிறது. 6.5 அல்லது 7 ஜெனரேஷன் நிலையிலுள்ள இந்த விமானங்கள் ஒரு ஸ்டெல்தி ஃபைட்டராகவும் தயாரிக்க வேண்டும் என்றும் இந்தியா கருதுகிறது. அப்படி தயாரித்தால் பூம்பராகவும் இதை பயன்படுத்தலாம், ஹைபிரிட்டாகவும் இருக்கும் என்கிறார்கள். அதாவது அதைத்தான் AMC Mark II என்று தயாரித்து கொண்டு வர வேண்டும் என்று கருதப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. உருவத்திலும் இந்த விமானங்கள் மற்ற சாதாரண ஸ்டெல்த் விமானங்களை விட பெரிதாக இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். இப்படி திட்டமிடுவதற்கு காரணம் சீனா திபெத் உட்பட்ட பகுதிகளில் நிலத்தடி வசதிகளுடன் எல்லையில் இராணுவம் உள்கட்டமைப்பை மிக வசதியும் ஆயுத சேகரிப்புகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது என்பதும் மிக ரகசியமான உண்மை. ஆக இவை பெரிய தாக்குதல் நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தமோ அல்லது அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையோ வந்தால் எதிரியை அச்சுறுத்தி தடுக்கவோ அல்லது எதிர்த்து போராடவோ அதிக எடை தாங்கும் நீண்ட தூரம் மின்னல் வேகத்தில் பாய்கின்ற போர் விமானங்கள் இந்தியாவிற்கு கட்டாயம் தேவைப்படும் எதிர்காலத்தில் என்றும் இந்தியா கருதுகிறது. எனவே எதிரிக்கு போக்கு காட்டி தாக்குதல் நடத்தும் திறனுள்ளதாகவும் அந்த விமானங்கள் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் செலவும் குறைந்ததாக இருக்க வேண்டும் என்ற நினைப்பும் இந்தியாவிற்கு உண்டு.
தற்போதைய நமது தயாரிப்பில் இருக்கின்ற AMCA Mark 1 என்பது 6 முதல் 8 டன் எடை சுமக்கும் திறன் கொண்டது எனில் நமக்கு 10 முதல் 15 டன் சுமக்கும் திறன் கொண்டதாக இருக்க வேண்டும் என்று இந்தியா கருதுகிறது. ஆக அதிக திறன் கொண்டதாக AMC Mark 2 உருவாக்கவும் அதனை ஸ்டெல்த் ஃபைட்டர் பூம்பர் ஹைபிரிட்டாக உருவாக்கவும் இந்தியா நினைக்கிறது. த்ரஸ்ட் அதற்காகத்தான் 125 நியூட்டன் த்ரஸ்ட், 145 நியூட்டன் த்ரஸ்ட் என பவர் கொண்டதாக மேம்படுத்த முடிகின்ற அல்லது இயலுகின்ற வசதியாக திறன் கொண்டதாக இப்போது உருவாக்குகின்ற என்ஜின்கள் இருக்க வேண்டும் என்று இந்தியா கருதுகிறது. இது தற்போது உருவாக்கும் 5th ஜெனரேஷனுக்கு 110 வரை பயன்படுத்தப்படும். ஆனாலும் எதிர்காலத்தில் இவற்றை 6-7 ஜெனரேஷன்களுக்கு பயன்படுத்தும் வகையில் மெருகேற்ற உதவுகின்ற வகையில் இந்த என்ஜின்கள் இருக்க வேண்டும் என்று DRDOவும் இந்தியாவும் கருதுகிறது. எதிர்கால தேவைகளை கருத்தில் கொண்டுதான் தொலைநோக்குடன் தான் இந்தியாவின் இந்த டிஃபென்ஸ் பிளானிங் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலகில் பெரும் சக்தி கொண்ட என்ஜின்கள் என எடுத்துக்கொண்டால் 170 முதல் 191 நியூட்டன் த்ரஸ்ட் பவர் கொண்ட F-31 என்ற அமெரிக்கா என்ஜின் தான் உலகிலேயே மிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சீனா WS-15 என்ற 180ற்கு மேல் நியூட்டன் த்ரஸ்ட் கொண்ட என்ஜினை உருவாக்கும் முயற்சியில் தான் இருக்கிறது, இன்னும் நிறைவு பெறவில்லை. AL41F1 என்ற சுமார் 140 நியூட்டன் த்ரஸ்ட் கொண்ட என்ஜின் ரஷ்யாவிடம் இருக்கிறது என்பதும் அது போர் விமானத்தில் தற்சமயம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதும் தெரிந்ததுதான். இங்குதான் இந்தியா ரஷ்யா அல்லது பிரான்சின் துணையுடன் காவேரி என்ற என்ஜினை 90லிருந்து 110 நியூட்டன் த்ரஸ்ட் திறன் கொண்டதாக உருவாக்கும் முயற்சி AMC என்ற fighter ஜெட்டுக்காக செய்து கொண்டிருக்கிறது. இந்த என்ஜினை பொருத்தி 2030 AMCA Mark 1 என்ற போர் விமானத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதில் இந்தியா மிகவும் முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கிறது. 2040 AMCA Mark 2 ஹைபிரிட்டாக வெளியே கொண்டு வரும்போது அதிக திறன் கொண்டதாக பூம்பர் விமானமாக அது வெளிவரும் என்றும் கூறுகிறார்கள். 2045-50க்குள் தற்போதைய பயன்பாட்டில் உள்ள Su-30 MKI replace செய்தபடி, அதாவது அவற்றின் பழைய விமானங்களை மாற்றி புதிய விமானங்களை புகுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும் போது முழு இந்திய தயாரிப்பான AMCA போர் விமானங்கள் Mark 1, 2 என இந்திய படையில் சேர்ந்து இந்தியாவின் படைக்கு பலம் சேர்க்கும் என்றும் சேர்க்க வேண்டும் என்றும் இந்தியா எதிர்பார்க்கிறது. இதற்கான செயல்பாடுகள் மிக ரகசியமாகவும் தனித்துவமாகவும் செயல்பாட்டில் இருக்கிறது என்பது மிக சுவாரஸ்யமானது. ஆக இவை படையில் சேர்க்கும் போது எதிர்பாராத செய்தியாக, மகிழ்ச்சி தரும் செய்தியாக நம் காதை வந்து அடையும் என்றும் நாம் எதிர்பார்க்கலாம். இந்த சுபவேளையில் இன்னொன்றும் நடக்கிறது. அதாவது நம் நாட்டின் தனியார் நிறுவனமான L&T நமது இராணுவ நிறுவனமான DRDOவிடம் ஒரு வாய்ப்பு கேட்டிருக்கிறது. அதாவது எங்களிடம் எல்லா திறனும் இருக்கிறது, வசதியும் இருக்கிறது, எங்களுக்கு நம்பிக்கையும் இருக்கிறது, எனவே எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள், நீங்கள் எதிர்பார்க்கின்ற 110 நியூட்டன் த்ரஸ்ட் கொண்ட என்ஜினை நாங்கள் உருவாக்கி தருகிறோம், எங்களால் உருவாக்க முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது.
தனது நம்பிக்கையை கோரிக்கையாகவும் வைத்திருக்கிறது. ஒரு தனியார் நிறுவனம் அரசின் தொழில்நுட்பத்திற்கு துணையாக வந்து நிற்பது மிக ஆரோக்கியமான ஒரு முன்னேற்றமாகவே கருதப்படுகிறது. அதுவும் L&T போல மிக சவாலான பல திட்டங்களையும் இந்தியாவில் நிறைவேற்றி காட்டிய திறமையும் திறனும் கொண்ட நீண்டகால அனுபவம் கொண்ட ஒரு நிறுவனம் இப்படி இந்திய இராணுவத்திற்காக உதவ முன்வந்திருப்பதும் அதற்காக துணை நிற்க வந்திருப்பதும் மிகவும் வரவேற்கத்தக்கதும் நம்பிக்கையூட்டுவதுமாகவே இருப்பதாகவும் பலரும் கருத்து சொல்கிறார்கள். இந்தியாவின் தொழில்நுட்ப திறனையும் இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சியும் திறனும் நாளுக்கு நாள் எதிரிகளை பயமுறுத்துவது மட்டுமல்ல, இந்தியாவிற்கு பெருமையும் சேர்த்து கொண்டு டாப் கியரில் சென்று கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்னொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம்.